ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இயேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, இன்றைய நாளுக்கான ஆசீர்வாதத்தை, ஜெபத்தை உங்களுக்கு வழங்குவதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தியான சிந்தனையாக மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஐந்து பதினான்கு முதல் முப்பது வரை உள்ள இறை வார்த்தைகள். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது விண்ணகத்தை நோக்கி ஒரு திருப்பயணத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த திருப்பயணத்தில் நாம் பங்கெடுக்கிற பொழுது கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் இரக்கத்தை நிறைவாக தருகின்றார். ஆனால் இந்த இரக்கத்தை பெற்று அனுபவிக்கின்ற நான் என்னுடைய வாழ்வை அவருக்கு ஏற்புடைய முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா, அது மிக மிக முக்கியமானதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்புக்குரியவர்களை, நம்முடைய பள்ளிக்கூடங்களில் பார்க்கிற பொழுது இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படக்கூடாது, படி படி என்று சொல்லி துன்புறுத்தக்கூடாது என்று சொல்லி ஒன்பதாம் வகுப்பு வரை அவர்களை கட்டாய தேர்ச்சி கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டாய தேர்ச்சி. அப்போ இந்த கட்டாய தேர்ச்சி என்பது அரசு கொடுக்கிற ஒரு சலுகை தான். ஆனால் அந்த தேர்ச்சியை பெறுவதற்கு நான் என்ன செய்யணும்? நான் பள்ளிக்கூடம் போகணும். நான் தினமும் கல்வி கல்விச்சாலைக்கு போக வேண்டும். அங்கே பள்ளிக்கூடத்தில் போய் இருக்கணும். நான் அந்த இடத்துல அதில் நான் பள்ளிக்கூடத்தில் என்னுடைய பெயரை பதிவு செய்து அன்றாடம் கல் பள்ளிக்கு சென்று அங்கே படித்தால்தான் இந்த சலுகையை கூட என்னால் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கை விண்ணக வாழ்க்கையும் அப்படித்தான். கடவுள் நமக்கு இரக்கத்தினாலே விண்ணக வாழ்வை பரிசாக கொடுக்கிறார். ஆனால் அதை நான் சொந்தமாக்கணும் அப்படின்னா இந்த மண்ணுலகிலே இறைவன் எனக்கு தரக்கூடிய வாழ்வின் பொறுப்புகளை நான் ஏற்றுக்கொண்டு அதை இறைவனுக்கு ஏற்புடைய முறையிலே செயல்படுத்தி வாழ்கிற பொழுதுதான் விண்ணக பேரின்பம் என்ற பரிசு எனக்கு சொந்தமாகும். அன்பார்ந்த இறை மக்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்க. நற்செய்தி ரொம்ப அழகாக ஆண்டவர் சொல்லுகிறார். மூன்று பேருக்கு மூன்று விதத்திலே தாலந்துகளை கொடுக்கிறார். பத்தும் ஐந்தும் கொடுக்கின்றார். பத்தும் ஐந்தும் பெற்றவர்கள் அவர்கள் சென்று அதை மிகுதிப்படுத்துகிறார்கள். அது எனவே அரசன் அவர்களை பார்த்து சொல்லுகிறார், சிறியவற்றில் நீ அக்கறையுள்ளவனாக இருந்த காரணத்தினாலே நான் உனக்கு பெரியவற்றை கொடுக்கின்றேன். இந்த மண்ணுலகில் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையிலே அன்றாட வாழ்வில் நீ இறைவனுக்கு ஏற்புடையவனாக, பிரமாணிக்கம் உள்ளவனாக, மதிப்பு மிக்கவனாக, ஆண்டவருக்கு ஆண்டவரை மகி மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை உன்னில் இருந்த காரணத்தினாலே மிக பெரிய பரிசாகிய விண்ணக பேரின்பம் உனக்கை நான் உனக்கு நான் தருகிறேன் என்று சொல்லி அந்த அவர்களை உயர்த்துகின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்ம எல்லாருக்கும் விண்ணக பேரின்பம் உறுதி, உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் நான் இறைவனுக்கு கணக்கு கொடுக்கணும் என் வாழ்க்கையை முன்னிட்டு. இறைவனுக்கு முன்பாக விண்ணக பேரின்பத்தை கேட்டு பெறுவதற்காக அங்கே நிற்கிற பொழுது ஆண்டவர் கேட்பார், நான் உனக்கு கொடுத்த வாழ்க்கையை நீ எப்படி வாழ்ந்திருக்கிறாய்? நான் கொடுத்திருக்கிற உன் குடும்ப வாழ்க்கையை நீ எப்படி வாழ்ந்த? உன் மனைவி அன்பு செய்தாயா? உன் கணவனை அன்பு செய்தாயா? பிரமாணிக்கமாக வாழ்ந்தாயா? நான் கொடுத்த பிள்ளைகளை நீ அன்பு செய்தாயா? இறைவனுக்கு ஏற்புடைய முறையிலே அந்த பிள்ளைகளை வளர்த்தாயா? உனக்கு கொடுக்கப்பட்ட வேலையில நீ பரிசுத்தமாக இருந்தாயா? பிறரை ஏமாற்றாமல் வாழ்ந்தாயா? பிறர் மீது இரக்கம் காட்டினாயா என்ற அந்த கேள்விகள் வருகிற பொழுது அன்புக்குரியவர்களே, நான் உணரணும். விண்ணகத்தில் போய் நான் நிற்கிற பொழுது இறைவன் என்ன எதிர்பார்ப்பது, நான் எனக்கு இறைவன் கொடுத்திருக்கிற வாழ்வின் பொறுப்புகளை நான் சரியாக செய்திருக்கிறேனா, அல்லது ஒரு தாலந்து வாங்கி சென்றவன் கொண்டு போய் அதை மண்ணில் போட்டு புதைத்து வைத்தது போல நானும் இறைவன் தந்திருக்கிற இந்த வாழ்வை, கிறிஸ்துவ வாழ்வை புதைத்து விட்டு உலக இன்பங்களுக்கும் உலக மாயை மாயைகளுக்கும் பின்னாடி போய் எப்படி வேணா வாழலாம், ஏன் அவன் வாழலையா, இவன் வாழலையா, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு உலகத்தினுடைய தீமைகளை நியாயப்படுத்தி பரிசுத்தம் இல்லாத வழிகளில் வாழ்ந்து விட்டு இறைவனுக்கு முன்னாடி ஆண்டவர் எனக்கும் விண்ணக பேரின்பத்தை தாரும் என்று சொன்னால் ஆண்டவர் கேட்பார், நான் கொடுத்த அந்த வாழ்வை எனக்கு திரும்ப கொடு. ஐயோ ஆண்டவரை, நான் அதை மண்ணில் போட்டு புதைச்சிட்டனே. நான் ஆண்டவர் கொடுத்திருப்பது மண்ணில் போட்டு புதைப்பதற்கல்ல, மாறாக இந்த வாழ்வை இறைவனுக்கு ஏற்புடைய ஒரு வாழ்வாக மாற்றணும். அன்புக்குரியவர்களை சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு எத்தனை பேர் உன் குடும்ப வாழ்க்கையை மண்ணில் போட்டு புதைச்சு வச்சிருக்கிற? எத்தனை பேர் உன் பிள்ளைகள் வாழ்க்கையை மண்ணில் போட்டு புதைச்சு வச்சிருக்கிற? உனக்கு மனைவி என்ற அந்தஸ்தை மண்ணில் போட்டு புதைத்து வைத்திருக்கிற, கணவர் என்ற வாழ்க்கையை மண்ணில் போட்டு புதைத்து வைத்திருக்கிற, கடவுள் உனக்கு தந்திருக்கிற வாழ்க்கை பொறுப்புகள், வேலைகள் எத்தனை எத்தனை, அதையெல்லாம் மண்ணில் போட்டு புதைத்து வைத்திருக்கிறாயா? அல்லது இறைவன் சன்னதியிலே அவருக்கு ஏற்புடைய முறையிலே நீ வாழ்ந்து அந்த வாழ்க்கையினால் கடவுளை மாட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறாயா? எனவே அன்பார்ந்தவர்களே, இறைவன் நமக்கு தந்திருக்கிற அந்த வாழ்வை நாம் ஏற்றுக்கொள்ளுவோம். எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த வாழ்விலே அவருக்கு ஏற்புடைய மக்களாக நாம் வாழ்வோம். நம்முடைய வாழ்க்கை இறைவனுடைய கண்களுக்கு முன் மறைவாக இல்லை, ஆண்டவர் எல்லாம் கண்டு கொண்டிருக்கிறார் என்ற உணர்வோடும் அறிவு தெளிவோடும் நம்முடைய வாழ்வை இறைவனுக்கு ஏற்புடைய ஒரு வாழ்வாக மாற்றிட இறை அருள் வேண்டி நாம் ஜெபிப்போம். அன்னை மரியாளே எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.